ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? summer ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் அடுப்பில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. விலை மலிவாக கிடைக்கும் போதே அவசியம் வாங்கி இதை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துக்கு side dish பிரச்சனையே இல்லை. இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் ஏற்ற சூப்பரான side dish அவசியம் காலேஜ் போகிறவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ சின்ன வெங்காயத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு தலையும் வாலையும் வெட்டிட்டு நல்லா கழுவி ஒரு துணியில் தொடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. 3 கட்டி பூண்டு, அதாவது 3 முழு முழு பூண்டை இந்த மாதிரி உரித்து அதையும் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். 50 கிராம் புளியை நல்லா திக்காக ஒரு 25 கிராம் தண்ணியில் இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா சல்லடையில் வடிகட்டி வச்சுட்டிங்கன்னா ஓடே இருக்காது. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா சிம்மில் வச்சுங்க, அதுதான் மெயின், தீஞ்சிடக்கூடாது. இப்போ அதே கடாயில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கட்டி பெருங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக உடச்சி சேர்த்துங்க. அடுத்து இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மிளகு சேர்த்துங்க. அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கங்க. கூடவே காஷ்மீர் மிளகா ஒரு 10, காஞ்ச மிளகா ஒரு 20 எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அடுத்து இது கூடவே ஒரு 4 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இங்கே பாருங்கள், சிம்மில் தான் இருக்கணும், ரொம்ப வேகமாக இருந்தால் தீஞ்சு போயிடும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு கடுகையும் வெந்தயத்தையும் தனியாக இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து நாம் வறுத்து வச்சுருக்கிற அந்த மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்து தனியாக பொடி பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம், பொடியாக தான் நுணுக்கிக்கிறோம். எந்த பாத்திரத்துலையும் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது அதே மிக்சி ஜாரில் நாம் உரித்து வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை நான் ரெண்டாக பிரித்து போட்டுக்கிறேன். ஏன்னா வெங்காயத்தில் தண்ணி நிறைய வரும், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், தண்ணி எதுவுமே சேர்க்காமலே எந்த அளவுக்கு சத சதன்னு இருக்குன்னு. ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சாலும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போது அதே மிக்சி ஜாரில் பூண்டையும் தனியாக இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் 250 மில்லி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கிட்ட கடுகு, அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம், ஒரு 10 மிளகு, 2 கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இப்போ நாம் பொடிச்சு வச்சுருக்கிற அந்த பூண்டை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்லா கலர் மாறி இருக்குது. இந்த டைமில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது வெங்காயம் எந்த அளவுக்கு பச்சை வாசனை போய் சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நாம் பேஸ்ட்டாக வச்சுருக்கோம்ல அந்த புளி கரைசலை இது கூட சேர்த்துங்க. உங்ககிட்ட வந்து ஃப்ரெஷ்ஷான வீட்டு புளி இருந்துச்சுன்னா, ஓடு எதுவும் இல்லைன்னா நீங்கள் முழுசாகவே சேர்த்துக்கலாம். என்கிட்ட கடையில் வாங்கினதுங்கிறதுனால நான் கரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த டைமில் நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிளகாத்தூள் இருக்குல்ல, அது வந்து கரெக்டாக 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட இருக்குது. அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. அதோட கலரே நல்லா மாறிடுச்சு. இப்போ இது மேலே கொஞ்சம் எண்ணெய் வேணுங்கிறதுக்காக நான் ஒரு 50 மில்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது எல்லாம் கலந்ததுக்கப்புறம் கடைசியாக நாம் பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கடுகு வெந்தய பொடியை சேர்த்துக்கலாம். இது சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதும். நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா சுருள சுருள கிளறணும். எப்போவுமே தொக்காக இருந்துச்சுன்னா எண்ணெய் வந்து உங்களுக்கு நிறைய ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதில் நான் சுவைக்காக ஒரு துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துங்க. வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பு, புளிப்பு, உப்பு எல்லாத்தையும் தூக்கி கொடுக்கும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டாச்சு. இப்போ நீங்கள் சாரணியில் அள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெயிட்டே இருக்காது. அதே மாதிரி இப்படி தடவி பார்த்தீங்கன்னா அல்வா மாதிரி சட்டியில் ஒட்டாமல் வரணும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சுருண்டு சுருண்டு வருதுன்னு. லேசாக இப்படி தடவுனீங்கன்னாங்களே அப்படியே எண்ணெய் மேலே தெரியணும். இதுதான் பதம். எந்த அளவுக்கு சுருண்டு வந்துருச்சு பாருங்கள், கலர் மாதிரி எல்லாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சுவையான சின்ன வெங்காயத்தொக்கு தயாராகிடுச்சு. இப்போது நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டில், அப்படி இல்லைன்னா ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. எப்போவுமே ஸ்பூன்லேயும் ஈரம் இருக்கக்கூடாது, பாட்டில்லையும் ஈரம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இங்கே பாருங்கள், இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஒரு முறை செஞ்சு பார்த்தீங்கன்னா போதும், திரும்ப திரும்ப கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.